வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, நல்ல நட்பு நம்மை உயரத்தில் கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரையும் நான் நண்பர்களாக ஏற்பதில்லை. சிலரை நண்பர்களாக ஏற்கிறோம், சிலரை மட்டுமே உயிர் நண்பர்களாக மதிக்கிறோம். அவர்களிடமே நமது ரகசியங்களை பகிர்கிறோம், நமக்கான ஆறுதலையும் நம்பிக்கையும் தேடுகிறோம். சங்க காலம் முதல் இந்த நவீன ஊடக காலம் வரை நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்கும் ஒரு உன்னத உறவே நண்பர்கள். நல்ல நண்பர்கள் வாய்ப்பது ஒருவரின் வாழ்நாளில் பெரிய பாக்கியமாகும். அதாவது ஐந்து வயதில் அறிமுகம் ஆகும் சில நண்பர்கள் ஆயுள் முழுக்க தொடர்ந்து வருவது நமக்கு கௌரவம் கூட. இன்றளவும் பலரின் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வருவதும் ஏமாற்றங்களை துரத்தி அவர்களுக்கு ஆறுதல் தருவதாகவும் இருப்பதும் நல்ல நண்பர்கள் மட்டுமே. ஒரு கிராமத்தில் சிறிய பலசரக்கு கடை இருந்தது. கடைக்காரர் மிகவும் நல்லவர். கிராமத்தையே தன் குடும்பமாக எண்ணி அன்பு காட்டுவார். கடனுக்கு பொருள் கேட்டாலும் கொடுத்து விடுவார். தேவையான பொருட்களை எல்லோரும் அவரிடமே வாங்குவார்கள். மதிய நேரத்தில் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு புறப்பட்டார் கடைக்காரர். அந்த நேரம் யாராவது பொருள் கேட்டு வந்தால் காத்திருக்க நேரிடுமே என்பதால் கடையை அடைக்க கூட மாட்டார். அறிமுகமே இல்லாத நபராக இருந்தால் கூட கடையை சற்று நேரம் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சாப்பிட கிளம்புவார். ஒரு நாள் மதியம் திருடன் ஒருவன் கடை முன் வந்தான். அவனிடம் கடைக்காரர் ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். சிறிது நேரம் கடையை பார்த்து கொண்டால் வீட்டிற்கு போய் சாப்பிட்டு வந்து விடுவேன் என்று கேட்டார். மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான் அந்த திருடன். கடைக்காரரும் கிளம்பி விட்டார். அந்த நேரத்தில் வந்த சிலரிடம் காசை வாங்கி கொண்டு சரக்கை கொடுத்தான் அந்த திருடன். பணப்பெட்டியை திறந்ததுமே அந்த நேரத்தில் திருடனை நன்றாக அறிந்த அவனின் நண்பன் ஒருவன் அங்கே வந்தான். அடே, திருடுவதற்கு இதை விட சரியான சமயம் நமக்கு கிடைக்காது. பணம் சாமான்களை கட்டிக்கொண்டு ஓடிவிடலாம் என்று யோசனை கூறினான். திருடனுக்கோ திருடுவதே வேண்டாமே என்ற தயக்கம். தனக்குள் ஏன் இந்த மாற்றம் என்று அவனுக்கே புரியவில்லை. சிறிது நேரம் சிந்தித்தவன் தன்னை நம்பிய கடைக்காரருக்கு துரோகம் செய்ய மனமில்லை என்று சொல்லி நண்பனிடம் மறுத்து விட்டான். சிறிது நேரத்தில் கடைக்காரர் வந்துவிட்டார். அவரிடம் எல்லா பொருளும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள் என்றான். கடைக்காரரோ, ஏன் இப்படி கேட்கிறீர்கள்? உங்கள் மீது நம்பிக்கை இருப்பதால் தான் நான் கடையை ஒப்படைத்து விட்டு சென்றேன். அதனால் பணத்தையோ பொருளையோ சரிபார்க்க தேவையில்லை என்றார். கடைக்காரரின் நம்பிக்கை மிக்க பேச்சை கேட்டதும் திருடனின் வருத்தம் அதிகரித்து, உங்களை போன்ற நல்லவர்களுடன் ஒரு நாள் பழகியதற்கே மனம் இவ்வளவு தூய்மையாகிவிட்டதே, வாழ்நாளெல்லாம் உங்களை மாதிரி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்களின் நட்பு கிடைத்தால் அதை விட எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றான். கடைக்காரர், நீ சொல்வது புரியவில்லையே என்றார். ஐயா, என்னை மன்னியுங்கள், நான் ஒரு திருடன். என் நண்பனும் நானும் கடையில் திருடிவிட்டு ஓட ஓடுவதற்காக வந்தோம். நல்ல வேளையாக என் இயல்பான திருட்டு குணம் என்று மறைத்து விட்டது. இனி ஒரு நாளும் திருட மாட்டேன் என்று அழுதான். கடைக்காரரின் காலில் விழுந்து வணங்கினான்.
ஒருவனுக்கு அமையும் நட்பை பொறுத்தே அவனுக்கு அறிவும் நடத்தைகளும் அமைகிறது. நல்லவர்களுடன் சேர்வதால் மனம் சுத்தமாகவும் செயல்கள் நல்லதாகவும் இருக்கும். ஒருவன்தான் செய்த நற்செயல்களால் மட்டுமே இறந்த பின் புகழ் பெற்றிருக்க முடியும். அப்படிப்பட்ட செயல்கள் பெற நல்ல குணமும் நல்லோர்களின் நட்பும் அவசியம் வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.